அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, முக்கியத்துவம் இல்லா இடத்தில் முகம் காட்டலாகாது. முக்கியத்துவம் இல்லா இடத்தில் முகம் கொடுத்தும் பேசாதே. முக்கியத்துவம் இல்லா இடத்தில் முகம் கொடுத்தும் பேசாதே. முகம் சுளித்து பேசிடுவர் முன்பின் தெரியாதவர் போல். அவர்களுக்கு ஈடாக அனைத்திலும் இருந்தால்தான், அவர்களுக்கு ஈடாக அனைத்திலும் இருந்தால்தான் அன்புடனே பேசி அகமகிழ்ந்து வரவேற்பர். அவ்வாறு இல்லாமல் அங்குலம் நீ குறைந்தாலும், அவ்வாறு இல்லாமல் அங்குலம் நீ குறைந்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் அருவருப்பாய் பார்த்திடுவர். வீசுகின்ற மலர்களின் வாசம் அறிந்தேதான், வீசுகின்ற மலர்களின் வாசம் அறிந்தேதான் பாசமுடன் தேர்ந்தெடுத்து பாராட்டி நுகர்ந்திடுவர். வாழ்க்கை தரும் பாடங்கள் விதவிதமாயிருந்தாலும், வாழ்க்கை தரும் பாடங்கள் விதவிதமாயிருந்தாலும் இதையும் ஒரு பாடமாக இனிதாக கற்றால்தான் யாரிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதனை, யாரிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதனை அறிந்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்திடலாம். அனைத்திலும் அதுபோன்று நடப்பவர்களை நம்பாதே, அனைத்திலும் அதுபோன்று நடப்பவர்களை நம்பாதே. நினைத்து பார்த்து கூட நெருங்குவதற்கு முயலாதே. மதியாதார் வாசல் மிதியாதே என்பது போல், மதியாதார் வாசல் மிதியாதே என்பது போல் மனதில் அதை பதித்து மண்ணுலகில் நீ உயர்ந்தால் விண்ணவனும் மனம் மகிழ்ந்து வேண்டிய அருள் தந்திடுவான். விண்ணவனும் மனம் மகிழ்ந்து வேண்டிய அருள் தந்திடுவான். மண்ணுலக மாந்தர்களும் மனம் திருந்தி ஏற்றிடுவர். மகிழ்வுடனே வந்திருந்து மனமாற வாழ்த்திடுவர். மகிழ்வுடனே வந்திருந்து மனமாற வாழ்த்திடுவர். முக்கியத்துவம் கொடுத்து முகமகிழ்ந்து வரவேற்பர். முக்கியத்துவம் இல்லா இடத்தில் முகம் கொடுத்தும் பேசாதே. முகம் சுளித்து பேசிடுவர் முன்பின் தெரியாதவர் போல். அவர்களுக்கு ஈடாக அனைத்திலும் இருந்தால்தான் அன்புடனே பேசி அகமகிழ்ந்து வரவேற்பர். அவ்வாறு இல்லாமல் அங்குலம் நீ குறைந்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் அருவருப்பாய் பார்த்திடுவர். வீசுகின்ற மலர்களின் வாசம் அறிந்தேதான் பாசமுடன் தேர்ந்தெடுத்து பாராட்டி நுகர்ந்திடுவர். வாழ்க்கை தரும் பாடங்கள் விதவிதமாக இருந்தாலும் இதையும் ஒரு பாடமாக இனிதாக கற்றால்தான் யாரிடம் எப்படி நடக்க வேண்டும் என்பதனை அறிந்து தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடந்திடலாம்.
அனைத்திலும் அதுபோன்று நடப்பவர்களை நம்பாதே. நினைத்து பார்த்து கூட நெருங்குதற்கு முயலாதே. மதியாதார் வாசல் மிதியாதே என்பது போல் மனதில் அதை பதித்து மண்ணுலகில் நீ உயரு. விண்ணவனும் மனமகிழ்ந்து வேண்டிய அருள் தந்திடுவான். மண்ணுலக மாந்தர்களும் மனம் திருந்தி ஏற்றிடுவர். மகிழ்வுடனே வந்திருந்து மனமாற வாழ்த்திடுவர். முக்கியத்துவம் கொடுத்து முகமகிழ்ந்து வரவேற்பர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.